அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to YouTube channel. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கிறிஸ்பியான வாழைக்காய் சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கிறேன். இதை நாம் நல்லாவே தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பச்சை தோலை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணாமல் மேலால் இருக்கிற பச்சை தோலை மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் தோலில் தான் நிறைய சத்து இருக்குது. அதனால் நாம் அதை வேஸ்ட் பண்ணாமல் மேலால் இருக்கிற இந்த பச்சை தோலை மட்டும் மெலிசா வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்குவோம். வீட்டிலேயே நம்மளோட கைப்பட இந்த மாதிரி ஃபுட் நாம் செய்யும்போது இது ஒரு ஆரோக்கியமானதாகவும் ரொம்பவுமே சத்தானதாகவும் இருக்கும். இப்போ இதை வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரில் தான் நான் இதை வாஷ் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நாம் இப்போ சிப்ஸுக்கு மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் வேண்டிய ஷேப்பில் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய சைஸாக இருக்கட்டும், சின்ன சைஸாக இருக்கட்டும், இல்லை ரவுண்ட் ஷேப்பில் சரி, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து மிக்சர் செய்வோம்ல அந்த ஷேப்புக்கு சின்ன சின்ன குச்சி மாதிரி தான் நான் வந்து இதை கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு நான் முதல்ல ஸ்லேஸாக வந்து கட் பண்ணுறேன் இதை. அப்போதான் இதை சின்ன குச்சி குச்சியாக சிப்ஸ் ஷேப்புக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஸ்லேஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் குச்சி ஷேப்புக்கு கட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணிக்கலும். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் அடுக்கி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே போலயே நான் மற்ற வாழைக்காயையும் ஸ்லேஸாக கட் பண்ணி இதே மாதிரி குச்சியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, அதோடு சேர்த்து மஞ்சள் தூள், இது ரெண்டுமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய் தூள் சேர்க்குறேன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலும். இந்த மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கலாம்.
உப்பு மஞ்சள் இது ரெண்டுமே வந்து இதில் சேர்கிற அளவுக்கு நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லாவே கலந்ததோட ஒரு கடாயை நாம் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை வந்து இது கூட சேர்த்து எண்ணெய் நல்லாவே சூடாக விட்டுக்கோங்க. இப்போ நாம் ஒரு பீஸை போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததோட நாம் இப்போது பொரிக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு நல்லாவே லைட்டாக கலந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடுமே வந்து நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ நமக்கு இந்தளவு பொரிஞ்சாலே காணும். இப்போ நாம் இதை எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற மற்ற வாழைக்காய் பீசஸையும் வந்து இது கூட சேர்த்து நல்லாவே பொரிய விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு டிஷ்யூ எடுத்து விரித்து வச்சிருக்கிறேன். இதில் அந்தளவுக்கு ஆயில் வராது, இருந்தாலும் வந்து நமக்கு சேஃப்டிக்காக இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவை விரிச்சிட்டு இதில் வந்து நான் எல்லாத்தையுமே சர்வ் பண்ணுறேன். நாங்கள் இதை சோஸ் கூட தான் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ சோஸோட தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லாவே இந்த மாதிரி மொறு மொறுன்னு உடைக்கிட்டவாவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக இருக்குன்னு. இந்த மாதிரி சோஸ் கூட சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை செஞ்சால் மறுபடியுமே வந்து நீங்கள் செய்வீங்க. அவ்வளோக்கு சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.